Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் என்று சங்கீதம் பதினெட்டு இருபத்தி மூன்றிலே தாவீது எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அவருக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக மன உண்மை என்கிறது நம்முடைய சிந்தையிலும் பேச்சிலும் செயலிலும் காணப்பட வேண்டிய காரியமாக இருக்கிறது. துர்க்குணம் என்கிறது இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையிலே நம்மை காத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம். சவுல் தாவீதை கொலை செய்யும்படியாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். தாவீதும் ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனாலும் அந்த நேரத்தில் தாவீது சவுலை கொலை செய்யும்படியான ஒரு சந்தர்ப்பம் கிட்டினது. அப்போது தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் என் கையை போடுதல் என்று சொல்லி கொலை செய்யாமல் சவுலை தப்புவித்ததை நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இதோ தாவீது உரியாவின் மனைவியை வஞ்சித்து உரியாவை கொலை செய்து அந்த கொலைபாதகத்தினாலே தேவனுடைய பிரசன்னத்தை இழந்து தவித்தான். அவனுக்குள்ளே அந்த குற்ற உணர்வு ஏற்பட்டபடியினாலே அந்த துர்க்குணத்துக்கு தன்னை விலக்கி பாதுகாத்து கொண்டவனாக தேவனிடத்தில் கதறி அழுது தேவ பிரசன்னத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமாய் தீங்கு பேசாதபடி, தீமை செய்யாதபடி, அவளை பழிச்சொற்களால் அவளை பழியாதபடிக்கு நாம் அதிக கவனமாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது, உலகத்துக்குரிய பாவத்தினாலே கறைப்பட்டு தேவ பிரசன்னத்தை நாம் இழந்து போவோம் என்று சொன்னால் நாம் அதை மீண்டும் பெற்றுக்கொள்வது என்கிறது கடினமான ஒரு காரியம். அது தேவனுடைய இரக்கம் நம்ம மேல் இருந்தால் ஒழிய நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே உண்மையுள்ளவர்களாக, துன்மார்க்கத்தனங்களுக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டவர்களாக நாம் தேவனுக்குள் வாழ்வோம். அவர் நம்மை பாதுகாத்து ஏற்ற வழியிலே அவர் நம்மை உயர்த்தி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.